A very good morning to all. இன்று நாம் பார்க்கவிருப்பது லோக்மானிய பாலகங்காதர திலகர். இந்திய விடுதலை இயக்கத்தின் முதல் தலைவர் இவரே. இவருக்கு லோக்மானியா என்ற பட்டப்பெயரும் உண்டு. முதன் முதலில் மக்களிடையே சுதந்திரம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர். மக்களிடம் அதிக செல்வாக்கு பெற்றிருந்தார். திலக் மகாராஜா எனவும் அழைக்கப்பட்டார் இவர். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவோம் என முழங்கியவர் இவர். இந்திய தேசிய இயக்கத்தின் தந்தை என கருதப்படுவர் லோக்மானியா பாலகங்காதர திலகர் ஆவார். திலகர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மராட்டிய மாநிலத்தின் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள கிசல் என்ற கிராமத்தில் பார்வதிபாய் மற்றும் கங்காதர சாஸ்திரி தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். திலகரின் தந்தை சமஸ்கிருதத்தில் புலமை பெற்ற பண்டிதர். இவர் ஆசிரிய பணியில் ஈடுபட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கப்பள்ளி துணை ஆய்வாளராகவும் இருந்து வந்தார். திலகர் கேசவராவ் என்று மூதாதையர் பெயராலும் செல்லமாக பாலன் என சிலரால் அழைக்கப்பட்டார். திலகர் ஐந்தாம் வயதில் பூனா நகரில் செயல்பட்டு வந்த திலகர் பள்ளியில் சேர்க்கப்பட்டார். சமஸ்கிருதத்திலும் கணிதத்திலும் சிறந்து விளங்கிய திலகர் டெக்கன் கல்லூரியில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டு முதல் மாணவராக இளங்கலை பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றார். சட்டம் படிக்க முடிவு செய்து சட்டக்கல்லூரிக்கு விண்ணப்பித்தார். அப்போது சிலர், நீ கணிதத்தில் சிறப்பாக உள்ளாய், எனவே அதையே சிறப்பு பாடமாக படித்தால் நல்ல எதிர்காலம் உண்டு என்று கூறினார்கள். அதற்கு திலகர் அவர்கள், சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுவோர் அடிக்கடி கைது செய்யப்பட்டு சிறையில் வாடுகின்றனர். அவர்களுக்காக வாதாடி அவர்களை காப்பாற்ற வேண்டும். அதையே என் நாடு என்னிடம் எதிர்பார்க்கிறது. அதற்காகவே நான் சட்டம் படிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். திலகர் அவர்கள் குடும்ப வழக்கப்படியே தலைப்பாகை, அங்கவஸ்திரம், காலணி ஆகியவையும் அணிந்து வந்தார். எந்த காலத்திலும் தனது பாரம்பரிய பழக்க வழக்கங்களை மாற்றாமல் பின்பற்றி வந்த திலகர் கல்லூரி காலத்திலும் அதையே பின்பற்றி வந்தார். பரந்துபட்ட பல துறையில் ஈடுபாடு கொண்ட திலகர் வைராகியத்தின்படி வழக்கறிஞராகி சிறையில் இருந்த பல தேசபக்தர்களை விடுதலையடைய செய்தார். அந்நிய கல்வி முறையை கடுமையாக எதிர்த்த திலகர் அதற்கு மாற்றாக இந்திய கல்வி முறையில் கல்வி புகட்ட விரும்பி சில நண்பர்களுடன் சேர்ந்து நியூ இங்கிலீஷ் ஸ்கூல் என்ற பெயரில் பள்ளிக்கூடம் தொடங்கினார். இப்பள்ளியின் மூலம் தேசிய உணர்வையும் தட்டி எழுப்பினார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு திலகர் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து கேசரி என்னும் மராத்தி மொழி பத்திரிகையையும் மற்றும் மராட்டா என்னும் ஆங்கில மொழி பத்திரிகையையும் தொடங்கி ஆங்கில அடக்குமுறை சுரண்டல் ஆகியவற்றை வெளியிட்டது. தலையங்கத்தில் ஆங்கில அரசின் கீழ் பாரத மக்கள் படும் துன்பங்களை குறித்தும் வெளியிட்டார். இரண்டே ஆண்டுகளில் கேசரி இந்தியாவிலேயே அதிக விற்பனை கண்ட பத்திரிகையாக மாறியது. இந்த பத்திரிகைகளில் மக்களுக்கு சுதந்திர விழிப்புணர்வை ஊட்டும் விதமாக பல கட்டுரைகளில் வெளியிடப்பட்டது.
பத்திரிகை விற்பனை நாடு முழுவதும் சூடு பிடித்தது. இது ஆங்கிலேயருக்கு அச்சத்தையும் அதிர்ச்சியையும் அளித்தது. இதனால் ஆங்கில அரசால் கைது செய்யப்பட்டும் சிறையிலும் அடைக்கப்பட்டார் திலகர். மக்கள் ஒவ்வொருவரும் வீறு கொண்டு எழுந்த போராடத் தொடங்கினர். கோலாக்பூர் சமஸ்தான நிர்வாகத்தினரிடம் ஆங்கிலேயரின் கொடுமையை கேசரி இதழில் வெளியிட்டதற்காக நாலு மாத சிறை தண்டனை பெற்றார். இதுவே அவரின் முதல் சிறை அனுபவம் ஆகும். விடுதலை செய்யப்பட்ட பின் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதில் நண்பர்களுடன் சேர்ந்து டெக்கான் எஜுகேஷனல் சொசைட்டியை ஏற்படுத்தினார். பின்னாளில் இதுவே ஃபெர்கியூஷன் காலேஜ் என்று விரிவுபடுத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன் ஒன்பதாம் ஆண்டு திலகர் காங்கிரஸில் சேர்ந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றில் மக்களிடையே நாட்டுப்பற்றை வளர்க்க கணபதி விழாவை நடத்தினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பஞ்சாபில் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழில் பிளேக் நோய் பூனாவில் மிகவும் தீவிரமாக பரவியது. சிகிச்சைக்காக பல போராட்டங்களில் ஈடுபட்டும் பலனில்லாமல் அவரே சுகாதார நிலையங்களை திறந்து மக்கள் துயர் துடைத்தார். அதனை தடுப்பதற்காக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்த இரக்கமற்ற ஆங்கில அரசு விக்டோரியா மகாராணியின் வைர விழா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதை திலகர் எதிர்த்ததோடு மட்டுமல்லாமல் கண்டித்து பத்திரிகைகளிலும் எழுதினார். இந்த கட்டுரைகளை காரணம் காட்டி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்தது ஆங்கில அரசு. சிறைவாசத்தில் அவர் உடல்நிலை பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகியது. சிறைவாசத்தில் இருந்து மீண்டபோது மக்கள் அவரை லோக்மானியர் என்று அழைத்தனர். விடுதலைக்கு பின் சுதந்திர போராட்டத்தில் தீவிரம் காட்டிய திலகர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சென்னை மற்றும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு லக்னோ காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டார். பின்பு பர்மா சென்று வந்தார். அரசியலில் தீவிரமாக செயல்பட்ட திலகர் அப்போது பத்திரிகையில் புரட்சிகர கருத்துக்களை புகுத்தி வந்தார். அரசியலில் தீவிரமாக செயல்பட ஆரம்பித்தார். அந்நிய துணிகளை அணிய வேண்டாம், பஞ்ச காலத்தில் வரி கட்ட வேண்டாம் என எடுத்துரைத்தார். தீவிர எண்ணம் கொண்டவர்கள் திலகர் மீது நம்பிக்கை வைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத்தில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் அக்கட்சி மிதவாதிகள், தீவிரவாதிகள் என இரு பிரிவுகளாக பிரிந்தது. திலகரின் தலைமையில் உருவான தேசப்பற்றாளர்கள் தீவிர கருத்துடையவர்களாக அந்நிய ஆட்சியை எதிர்த்து தீவிரமாக செயல்பட்டனர். தீவிரவாதிகளின் தலைவராகவே திகழ்ந்தார் திலகர். இதன் பிறகு மிதவாதிகளுக்கு ஆதரவு குறைய தொடங்கியது. தீவிர கருத்துடைய திலகர் போன்றோர் மீது மதிப்பும் மரியாதையும் கூடியது. அந்நிய ஆட்சியை வன்முறையை கைக்கொண்டே இளைஞர்கள் அரசினை கவிழ்க்க பயங்கரவாத இயக்கங்களை தொடங்கினர். இப்படிப்பட்ட செயல்களுக்கு காரணம் காங்கிரஸ் தீவிர தலைவர்களே என கருதிய ஆங்கில அரசு கப்பலோட்டிய தமிழர் வ உ சி போன்றோரை கைது செய்தது. வ உ சி கைது செய்யப்பட்டதை எதிர்த்து கண்டன குரல் எழுப்பிய திலகரும் தண்டிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் முசாஃபூரில் பிரஃபுல்லா சாக்கி மற்றும் குதிராம் போஸ் என்ற இரண்டு வங்க இளைஞர்கள் டக்ளஸ் கிங்ஃபோர்ட் என்ற மேஜிஸ்ட்ரேட் மீது குண்டு வீசினர். அதில் கென்னடி என்பவரது மனைவியும் மகளும் கொல்லப்பட்டனர். இதனால் இருவரையும் ஆங்கில அரசு தண்டித்தது. ஆனால் திலகர் இவர்களை பாராட்டி கேசரி இதழில் தலையங்கனம் எழுதியதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரை பர்மாவில் உள்ள மாண்ட்லே சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நாட்களில் சிறைச்சாலையை தவச்சாலையாகி கீதா ரகசியம் என்ற நூலை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் விடுதலை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பூனேயில் தன்னாட்சி இயக்கம் All India Home Rule League தொடங்கினார். கிராம கிராமமாக சென்று மக்களிடையே சுயராஜ்யம் குறித்தும் பேசினார். திலகரின் தீவிர கருத்தினை கொண்டு நேதாஜி செயல்பட்டார். கோகலேயின் மிதவாத கருத்தால் மகாத்மா காந்தி செயல்பட்டார். மகாத்மாவின் அஹிம்சை போராட்டத்திற்கு திலகரின் தன்னாட்சி கொள்கையை ஏற்று மக்கள் போராட்டம் நடத்தினர். நாட்டின் குடிமக்கள் அனைவரும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டால்தான் சீக்கிரத்தில் சுதந்திரம் கிடைக்கும் என்ற திலகர் சத்ரபதி சிவாஜி விழாவுக்கு புத்துயிர் கொடுத்து நாட்டு மக்களுக்கு தேசபக்தியை உணர்த்தினார். மக்கள் வீடுதோறும் குடும்ப விழாவாக கொண்டாடி வந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை சமுதாய விழாவாக்கி அவ்விழாவில் சுதந்திர ஆர்வத்தை உணர்த்தி மக்களிடம் தேசபக்தியை பொங்க செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரவுலட் சட்டம் வந்தது. அதை எதிர்த்து மக்கள் போராடினர். அப்படி ஜாலியன்வாலாபாக் திடலில் நடைபெற்ற போராட்டத்தில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்களை ஜெனரல் டயர் சுட்டார். இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் ஒத்துழையாமை இயக்கம் நடந்தது. இந்நிலையில் பிரித்தாளும் சூழ்ச்சியாக ஆங்கில அரசு இந்தியாவுக்கு சிறந் சிறிது சிறிதாக சுயாட்சி அளிப்பதாக கூறியது. அப்போது காந்தியடிகள் அரசியலில் பங்கு பெற்று வந்தார். இவரை குறிப்பிட்டு இந்தியாவுக்கு எதிர்காலத்தில் காந்தி ஒருவரே தலைவராக இருக்க தகுதியுடையவர் என்றும் திலகர் தெரிவித்தார். ஆங்கில ஆட்சியை எதிர்த்து தீவிரமாக போராடி சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் என முழங்கிய திலகர் கல்வி, தேசத்தொண்டு, பத்திரிகை என பல வழிகளில் இந்திய மக்கள் அனைவரின் மனதிலும் விடுதலை நெருப்பாய் பற்ற வைத்தார். ஒவ்வொரு இந்தியனையும் தன்னுடைய உரிமைக்காகவும் விடுதலைக்காக போராட தூண்டிய திலகர் கடைசி வரை தான் கொண்ட லட்சிய வேட்கை மாறாத திலகர் நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தன்னுடைய அறுபத்தி நாலாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் சுதந்திரம் நமது பிறப்புரிமை என்ற தாரக மந்திரத்தை அளித்த லோக்மானிய பாலகங்காதர திலகர் நினைவாக சென்னை மெரினா கடற்கரையில் சென்னை மாநில கல்லூரி எதிரில் திலகர் திடல் உருவானது. இப்பெயரை சுப்பிரமணிய சிவா முன்மொழிந்தார். சுப்பிரமணிய பாரதி வழிமொழிந்தார். விடுதலை போராட்ட வீரர்கள் பலரும் இங்கிருந்தே உத்வேகம் பெற்றுள்ளனர். இந்த இடத்தில்தான் மகாத்மா காந்தி ஏழு முறை பேருரையாற்றியது வரலாறு. ஆங்கிலேயருக்கு எதிராக முதன் முதலில் ஒத்துழையாமை இயக்கம் பற்றிய செய்தியை இந்த இடத்தில் நடைபெற்ற கூட்டத்தில்தான் காந்தி குறிப்பிட்டார். இதன் பின்னரே இந்த போராட்டம் குறித்த தீர்மானம் கொல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. திலகர் திடல் சரித்திரத்தையும் நினைவுகளையும் இல்லாமலாக்க அந்த இடத்திற்கு சீரணி அரங்கம் என இடையில் பெயரிட்டனர். வழக்கு போடப்பட்டு தற்போது திலகர் கட்டம் நினைவு கல்வெட்டு நிறுவ உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன் பேரில் தற்போது மெரினா கடற்கரையில் திலகர் திடல் கல்வெட்டு நிறுவப்பட்டுள்ளது. நன்றி.